ட்ராக்டிக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் விற்பனையில் ஜிஏஎஸ் ரொட்டவேட்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு ரொட்டவேட்டருடைய மாடல் ரெண்டாயிரத்தி பதினேழு ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல் ரொட்ட முப்பத்தாறு கத்தி ரொட்டவேட்ரு செய்ரே ரொட்ட வேட்டுறதாங்க இந்த ரொட்டவேட்டருடைய விலை ஓனர் தரப்புலேருந்து அறுபத்தி ஏழாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க அறுபத்தி ஏழாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க ரொட்டவேட்டர் இருக்கிற இடம் ஈரோடு மாவட்டம் நம்பியூரில் இருக்குங்க ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாஸ் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க ஜிஏஎஸ் கம்பெனி முப்பத்தாறு கத்தி ரொட்ட தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம் இதே போன்றவங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய டிராக்டர்டிக் சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை கொள்ளலாம் நம்மளுடைய டிராக்டர்டிக் சேனலாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்ற ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே